மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான vijayakanthுக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு மத்திய அரசின் உயரிய விருதான பத்ம விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கலைத்துறையில் சிறப்பான பங்களிப்பை அளித்ததற்காக vijayakanthுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான பத்மபூஷன் விருதை மத்திய அரசு அறிவித்து அவரை கௌரவித்துள்ளது. vijayakanthுக்கு பத்மபூஷன் விருது வழங்குவதாக மத்திய அரசு அறிவித்தது குறித்து கருத்து தெரிவித்திருக்கும் தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth இந்த விருது காலம் கடந்து கொடுக்கப்பட்டுள்ளதாக வருத்தம் தெரிவித்தார். அவர் உயிரோடு இருக்கும்போதே இந்த விருது கொடுத்திருந்தால் மகிழ்ச்சியோடு வாங்கியிருப்போம் என்று premalatha vijayakanth பேட்டியில் கூறியிருக்கிறார். டிசம்பர் 28ஆம் தேதி vijayakanth உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.